அன்பு மாணவர்களே, என்னுடைய சிஷ்யமார்களுக்கு மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்மணி சித்தன். மறைச்சாச்சா? இது வந்து என்ன, கணவன் மனைவி பிரிந்தவர்களை, காதலர்கள் பிரிந்தவர்களை, அது எவ்வளோ நாளாக இருந்தாலும் சரி வரவழைப்பதற்கான ஒரு பூஜை முறை தான். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இதில் வந்து மாவு பாவை மூலமாக பண்ணியிருக்கிறோம். அதிகபட்சமாக பாவை இல்லாமல் பண்ணிங்கன்னா நல்லது. ஒரு பெரிய எந்திரத்தில் வெள்ளி தகடு, செப்பு தகடு அந்த மாதிரி இதில் ஒரு பொம்மையை வரைஞ்சிக்கலாம். அது மேலே இந்த மாதிரி ஜவ்வாது, புனுகு, அத்தர் அதெல்லாம் போட்டு அவங்க எந்திரம் எழுதி இந்த எந்திரத்தை இது மேலே வச்சுருந்தேன். அந்த எந்திரம் தான் இது. இது வந்து தாயத்து, இது வந்து இது இது ஒரு முறை. இதில் வந்து என்ன பண்ணுறோன்னா, அவர்களுடைய வசமாக வேண்டிய துணியை மூடி போட்டோ இதெல்லாம் வச்சு பேரெல்லாம் எழுதி சுத்தி பண்ணி, இதுக்கு படையல் முறை என்னன்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக சைவ அசைவ முறை தான். கறி, ரத்தம், முதிரம் அந்த மாதிரி படையல் தான் பண்ணணும். அதை போட்டு பண்ணுங்க. பண்ணிவிட்டு பெரிய எந்திரம் மாறுக்காரி எழுதுறதா இந்த மாதிரி ஒரு செவ்வள நீர் பட்டைகளை தான் வைக்கணும். தென்னம்பட்டை அதை நீங்கள் இப்படி வச்சு அதுக்குள்ளே மை, பொருள், துணிமணி எல்லாம் இருக்கும். இப்படி ஒரு சேர இப்படி வச்சு பண்ணி அதை ஒரு நூலில் வச்சு நீங்கள் சுற்றி இந்த பலியெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நீங்கள் விறகு அடுப்புக்கு கீழே வந்து பள்ளம் தோண்டி அதில் வச்சு மூடிடணும். அதுக்கு மேலே டெய்லி அனல் போட்டுக்கிட்டு வரணும். அந்த அனலில் அவங்க எங்கே இருந்தாலும் எந்த சூழ்நிலை இருந்தாலும் எப்படியாவது வந்துடுவாங்க. இது ஒரு எந்திரம். இது வந்து என்னென்னா, அந்த தென்னங்காய் இருக்கு இல்லையா, குச்சங்காயின்னு சொல்லிட்டு இவ்வளோ பெருசு இருக்கும் ஒரு சின்ன காய். அதை நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த காயை ஓட்டை போட்டு அதில் இந்த எந்திரம், ஃபோட்டோ, துணிமணி இதெல்லாம் வச்சு அதையும் அதே மாதிரி எரிமேடையில் பண்ணலாம். பிணம் எரியக்கூடிய இடத்துல எரிமேடையில் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் விறகு அடுப்பில் பண்ணுங்க. இப்படி பண்ணும்போது 8 நாள்லேருந்து 10 நாளுக்குள்ளே அவங்க எந்த மனநிலை இருந்தாலும் எப்பேற்பட்ட கட்டில் இருந்தாலும் வந்துடுவாங்க. ஒரு வேளை வர்றதுக்கு மனதிருந்து வரல அப்படின்னா கட்டு உடைக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை கற்றுக்கணும். அந்த கட்டு உடைக்கிற வீடியோ நான் இப்போ அனுப்புகிறேன். ஃப்ளைட் மோடில் தானே இருக்குது. அந்த வெத்தலையை வந்து யார் யார் 2 பேரும் ஆண் பெண்ணை உட்கார வச்சு, அவங்க இல்லைன்னா இருக்கப்பட்டவங்களுடைய போட்டோ வச்சு அவர் கையில் கொடுத்து 8 முறை வலது 8 முறை இடது சுற்றி அந்த கட்டுடைக்கக்கூடிய மந்திரத்தை சொல்லி அந்த வெத்தலையில் நேராக முட்டையை போட்டு உடைச்சிட்டா அந்த கன நேரத்தில் அவங்க எந்த ஊரில், எந்த தேசத்தில், வெளிநாட்டில் எங்கே இருந்தாலும் அந்த கட்டு உடையும். அப்பேற்பட்ட மந்திரத்தை தான் நம்ம வந்து பிரயோகப்படுத்துகிறோம். ஆக இது ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு பிரிஞ்சிருக்கிறவங்களை சேர்க்கறதுக்கான முறை. இதில் இனிப்பெல்லாம் கலந்துருக்கிறேன். அந்த பூஜை முறையை உங்களுக்கு நான் காமிக்கலை. இனிப்பு ஸ்வீட்லாம் வச்சுருக்கிறேன். பால் பாயாசம் இதெல்லாம் வைக்கணும். அதெல்லாம் பொரிய பொருள் செலவு தான் பண்ணணும். எப்பவும் ஒரு 10,000 ரூபாய்க்கு தகுந்த மாதிரி பண்ணாதான் ஒரு பூஜை முழுமையாக இருக்கும். நீங்கள் இப்படி இல்லாதவங்களுக்கு இப்படியும் பண்ணி கொடுக்கலாம். அதனால் இதை பண்ணி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் பண்ணுங்கள். என்னுடைய மாணவர்கள் இதற்கான எந்திர மந்திரத்தை நான் கொடுக்குறேன். மற்ற மாணவர்கள் புக்கு வாங்கிட்டு போனவங்களுக்கு அந்த எந்திர மந்திரம் கொடுத்துருப்பேன். இதை நீங்கள் உடனடியாக அந்த மாதிரி உள்ளவங்கள பிரிஞ்சிருக்கிறவங்கள சேர்த்து வச்சு ஒரு புண்ணியத்தை தேடிக்கங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம.